பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் மிகுந்த அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் உங்களை சந்திப்பது தேவனுடைய கிருபை. எப்போதெல்லாம் நிகழ்ச்சியை பார்க்கிறீங்களோ, நீங்கள் சத்தியம் டெலிவிஷனுக்காக பாரத்தோடு நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள் என்று நான் உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நிகழ்ச்சிக்கு பெயர் காதுள்ளவன் கேட்க கடவன். ஆண்டவராகிய இயேசு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்போ ஒரு சத்தியத்தை பேசும்போது அந்த சத்தியத்துக்கு நம்ம செவி கொடுக்கணும். அதுதான் இன்றைக்கு மிகவும் முக்கியமான ஒரு காரியம். நம்ம இன்றைக்கு சத்தியத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சிறிய ஜெபம் ஏறெடுப்போம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, மீண்டும் நாங்கள் இந்த புதன்கிழமை இரவிலே ஒருவரை ஒருவர் சந்திக்கிறோம். இதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. இப்பொழுதும் கூட உம்முடைய ஊழியனாகிய நான், நீர் இன்றைக்கு எனக்கு உணர்த்தினதை உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசும்போது அவருடைய இருதயங்கள் திறக்கப்படட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய நாம மகிமைப்படட்டும். சபைகளின் எழுப்புதலுக்கு, பட்டணத்தின் எழுப்புதலுக்கு உம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்தும். வீடுகளிலே உம்முடைய பிள்ளைகள் சந்தோஷமாய் வாழ்ந்து ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை செய்ய உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஒருவரே உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எங்களோடு கூட நீர் பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு என்னுடைய செய்தியின் தலைப்பு என்னவென்று கேட்டால், நம்முடைய ஜெபம் ஏன் கேட்கப்படவில்லை? அதை மாற்றி சொல்வேன் என்றால், ஏன் ஜெபத்துக்கு பதில் வராமல் இருக்கிறது? இன்னும் நான் வேறு வார்த்தையில் சொல்வேன் என்றால், ஆண்டவர் ஏன் செவி கொடுக்காமல் இருக்கிறார்? இதை நான் சில வசனங்களின் மூலமாய் இந்த ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாக நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஆலோசனை கொடுத்து உங்களோடு கூட சேர்ந்து உங்கள் ஆசீர்வாதத்துக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். சரியா? இப்போ நம்ம தேவனுடைய வசனத்துக்கு போவோம். ஒவ்வொரு காரியங்களை நான் பகிர்ந்து கொள்ளும்போது வேத வசன ஆதாரங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய ஆண்டவருக்கு வேதத்தில் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் அநேக பெயர்களை கொடுக்கிறார்கள். அதில் நம்ம தாவீது ராஜா ஆண்டவருக்கு என்ன பெயர் கொடுத்திருக்கிறார்? சங்கீதம் 65:2 என்ன சொல்லுகிறது? வாசிப்போமா? 65:2 வேதம் சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். நீங்க நல்லா விளங்கி கொள்ளுங்கள்.
கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். உங்கள் ஜெபத்தை கேட்கிறார். என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டார், என் ஜெபத்துக்கு பதிலே வரல, என் ஜெபத்துக்கு ஏன்னா என்கிட்ட வல்லமை இல்லை, என்கிட்ட அந்த அருள் இல்லை, என்கிட்ட அந்த சக்தி இல்லை, என் ஜெபத்தில் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இல்லை, அதனால தான் வரல என்ற உங்களுடைய குழப்பங்களுக்கெல்லாம் இன்றைக்கி பதில் வரும். ஆனால் நம்முடைய ஆண்டவர் யார்? ஜெபத்தை கேட்கிறவர். சரியா? அவர் ஜெபத்தை கேட்கிறவர். அப்போ யாருடைய ஜெபத்தை கேட்பார்னா அதிலே பதில் இருக்கு. மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். எங்களை போல ஊழியர்கள் வருவார்கள், அல்லது பெரிய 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 நீண்ட காலமாய் கர்த்தருடைய ஊழியத்தில் இருக்கிற பிரபலமான பெரிய ஊழியர்கள் வருவார்கள். அப்படின்லாம் இல்லை, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். இதுதான் கர்த்தருடைய வார்த்தை. சரியா? அப்போ இன்றைக்கு நம்மளுக்கு நாமே ஒரு கேள்வி எழுப்புவோம். அப்போ ஏன் வருவார்கள் சொல்லி நானும் ஜெபம் பண்ணி பார்த்தேன், சில ஜெபங்களுக்கு பதிலே வரல. நான் ஒரு இவாஞ்சலிஸ்ட், ஒரு சுவிசேஷகன். அப்போ நாங்கள் ஒரே இடத்துல இருந்து ஊழியம் செய்ய முடியாது. பல கிராமங்களுக்கு போனோம், சில நேரங்களில் சில பட்டணங்களில் ஊழியம் செய்யணும், சில சந்தர்ப்பங்களில் சில தேசங்களுக்கு போய் அங்கே இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும், கொஞ்சம் விசுவாசிகளை கர்த்தருக்குள்ளே ஊன்ற கட்டணும், சபையின் எழுப்புதலுக்காகவும் கர்த்தர் என்னை பயன்படுத்துகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படி ஒரு சமயம் ஒரு வீட்டில் போய் நான் தங்கியிருக்கும்போது அதிகாலை 4 மணிக்கே அந்த குடும்பத்தினுடைய தலைவி, அந்த வீட்டினுடைய சகோதரி எழும்பி ஜெபிக்கிற அந்த ஜெப சத்தத்தை நான் கேட்டேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் ஒரு பக்கம் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அடுத்த நாள் வந்தது, அதே போல் சரியாக ஜெப சத்தம் கேட்டது. நான் வாட்சை பார்க்குறேன், கரெக்டாக 4 மணி. அவ்வளவு துல்லியமாக அவங்க கரெக்டாக எழும்பி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று காலையிலேயே தேவனை துதித்து ஜெபிக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவனுடைய ஜெப வாழ்க்கைக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். 2 நாள் ஆச்சு. 3வது நாள் 4 மணி வந்தது, ஜெப சத்தம் இல்லை. 5 மணி வந்தது, ஜெப சத்தம் இல்லை. 6 மணி ஆச்சு, ஜெபிக்கிற சத்தமே இல்லை. இப்போ நான் அங்கே தான் தங்கி ஊழியம் செய்கிறதுனால எனக்கு காலையில் ஒரு காஃபியாவது டீயாவது கிடைச்சா நல்லா இருக்கும்ல. பொதுவாக நீங்கள் கூட அப்படி தானே? ஒருவேளை நீங்கள் காஃபி டீ குடிக்க மாட்டீங்களே தெரில. எங்களுக்கு காலையில் ஒரு டீ எப்படியா குடித்தா கொஞ்சம் அப்படி ஃப்ரெஷ்னஸ், காஃபி ஏதாவது. அப்போ நான் மெதுவாக அந்த ஸ்டேர் கேஸ் வழியாக படிக்கட்டு வழியாக கீழே இறங்கி வந்தேன். வந்து அப்போ தான் அவங்க பெட்ரூம்லேருந்து தூங்கி எழும்பி அப்போ தான் வெளியே வராங்க. அப்போ அவங்கள பார்த்து கேட்டேன், 2 நாளாக 4 மணி ஜெபம் ரொம்ப நல்லா இருந்தது, இன்றைக்கி நீங்கள் அமைதியாக ஜெபிச்சிங்களோ அப்படின்னு கேட்டால் அவங்க சொன்னாங்க, இல்லை பிரதர், நான் ஜெபிக்கவே இல்லை, நான் ஜெபத்தை விட்டுட்டேன் கம்ப்ளீட்டாக.
என்னாச்சு? 2 நாள் போராடி ஜெபிச்சு பார்ப்போன்னு பார்த்தேன், நான் கேட்டது கிடைக்காம நான் கேட்காதது நடந்துருச்சு. அதனால் அந்த ஜெபத்தில் ஒரு ஆர்வம் இல்லை, நம்ம ஜெபத்துக்கு பதில் வராதுன்னு சத்தம் கட்டாமல் பெட்ஷீட் எடுத்து மூடி தூங்கி இப்போ தான் பிரதர் எழும்பி வரேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ நீங்கள் கூட ஒருவேளை அப்படி இருக்கலாம். ஆனால் ஒன்று நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும் தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். அப்போ இந்த செய்தியை இந்த தலைப்பின் படியே சொல்கிறேன், காது உள்ளவன் கேட்க கடவன். ரொம்ப முக்கியமான ஒரு நாட்கள் இந்த நாட்கள். அப்போ ஏன் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் வரல அப்படின்னு கேட்டால், நீங்கள் வாசிக்க வேண்டிய வசனம் கர்த்தருடைய பிள்ளைகளே, யாக்கோபின் நிருபத்தில் நீங்கள் யாக்கோபின் நிருபம் 4ஆம் அதிகாரம், யாக்கோபு, நான் உங்களோடு கூட சேர்ந்து திருப்புறேன். யாக்கோபின் நிருபம் 4ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்க வேண்டிய வசனம் 2ஆம் வசனம் வாசிங்க.
நீங்கள் இச்சித்தும் உங்களுக்கு கிடைக்கவில்லை.
2. நீங்கள் இச்சித்து உங்களுக்கு கிடைக்கவில்லை.
நீங்கள் கொலை செய்தும் பொறாமை உள்ளவர்களாயிருந்தும் அடையக்கூடாமல் போகிறீர்கள்.
ஆ ஆ ம்
நீங்கள் சண்டையும் யுத்தமும் பண்ணியும்
நீங்கள் சண்டை யுத்தம் பண்ணியும்
நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதினாலே
நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதுனால சித்திக்கிறதில்லை.
உங்களுக்கு சித்திக்கிறதில்லை.
3ஆம் வசனம், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும்
நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி
இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று
செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால்
தகாத விதமாக விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீங்க.
பெற்று கொள்ளாமல் இருக்கிறீர்கள்.
இந்த 3ஆம் வசனம் முக்கியமாக கர்த்தருடைய பிள்ளைகளே, 2ஆம் வசனம், நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு சித்திக்கிறது இல்லை, நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதுனால காரியம் வாய்க்கல அப்படின்னு யாக்கோபு சொல்லுகிறார். அடுத்த வசனத்தில் நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும், இது ப்ரேயர் பண்ணுற குரூப்பு, ப்ரேயர் குரூப்புக்கு ஆண்டவர் பேசுகிறாருன்னு வச்சுக்கலாமே, ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் பேசுகிறார். உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாக விண்ணப்பம் பண்ணுகிறபடியால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். அப்போ விண்ணப்பம் அல்லது ஜெபம், வேண்டுதல் எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று தானே. அப்போ என் ஜெபம் ஏன் கிடைக்க, நம்முடைய கேள்வியை நான் ஜெபிச்சேன் நடக்கலை, நான் ஜெபிச்சேன் நான் நடக்கலை, நான் ஜெபம் பண்ண நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் அப்படியே அதில் விடாப்புடியாக நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் ஒன்று, நம்ம ஜெபிக்கிறதுக்கு முன்னால் இது தேவனுக்கு சித்தமா என்பதை நீங்கள் முதல்ல யோசிக்கணும். அதாவது பாருங்க, 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் ஒரு அழகான வார்த்தையை நான் பார்க்கிறேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நீங்கள் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், ஆண்டவர் சொல்றாரு, இந்த செய்தி வேளையில் நீங்க நல்லா கவனிக்கணும், நம்முடைய விண்ணப்பம் எப்படி இருக்கு. இந்த வசனத்தை பாருங்க. தகாத விதமா விண்ணப்பம் பண்றீங்க, தகாத விதமா, தேவனுக்கு பிரியம் இல்லாத தனமா இது எனக்கு வேணும் அது வேணும் நம்ம கேட்குறோம். அதாவது பொதுவாகவே எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் பரவலாக தெரிந்த வசனம் யோவான் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அதில் என்ன ஆண்டவர் சொல்றாரு உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே? என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். உண்மைதான். எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னதுனால எதை வேணாலும் கேட்கலான்றது அர்த்தம் இல்லை. இப்ப எனக்கு என்ன தேவை என்பதை என் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இந்த மத்தேயு 6:8 அது மறக்க முடியாத வசனம் எனக்கு. நான் ஜெபம் பண்ணும்போது இந்த வசனம் தான் எனக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்துவார். நீங்கள் அதில் அழகான ஒரு வார்த்தை, எனக்கு இன்னது தேவை. இப்போ உங்கள் வீட்டுக்கு என்ன தேவை, உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன தேவை, உங்கள் பிஸ்னஸ்க்கு என்ன தேவை, உங்கள் ஊழியம் செய்கிறவங்க உங்கள் ஊழியத்துக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளை அதை அவர் அறிஞ்சிருக்கிறார், உங்களுக்கும் அறிவிப்பார், இது உனக்கு தேவை. அப்போ ஆண்டவரே இந்த காரியத்தை நீர் வாய்க்க பண்ணுவீராக. நீ ஜெபிச்சுட்டே இருந்தால் சரியான நேரத்தில் அந்த காரியங்கள் நடக்கும், கைக்கூடி வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஆரோக்கியமாக இருப்பது தேவ சித்தம். ஏன்னா நம்முடைய தேவன் நம்முடைய பலவீனம், வியாதி, துக்கம் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்திருக்கிறார். ஆரோக்கியமாக இருப்பது தேவ சித்தம். அப்போ ஆரோக்கியத்திற்காக ஜெபிக்கலாமான்னா ஜெபிக்கலாம். சுகமாக இருப்பது தேவ சித்தம், சுகத்துக்காக ஜெபிப்போம். இப்போ பொருளாதார நெருக்கடியிலே உழன்று கொண்டே இருக்கிற தேவ சித்தம் இல்லை. அப்போ பொருளாதார ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கணும். அப்போ ஜெபிக்கும்போது ஆண்டவர் சொல்கிற ஆலோசனையை கேட்கணும், அதான் ரொம்ப முக்கியம். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளின் படிப்புக்காக ஜெபிக்கலாமா? இப்போ அந்த நாட்களில் வசதி இல்லாத சூழ்நிலை, பள்ளிக்கூடங்கள் இந்த அளவுக்கு விருத்தி அடையாத ஒரு காலம் இல்லை. அப்போ வந்து உங்கள் அப்பா வந்து ஒரு 11வது வகுப்பு தான் அந்த நாட்களில் SSLCன்னு சொல்லுவாங்க, அவர் படிச்சிருப்பார். இன்றைக்கி உங்கள் தன்னுடைய பிள்ளையை பார்த்து, நானே 11th standard வரைக்கும் தான் படித்தேன், நீ +2லாம் போக வேணாம், 11ஆம் வகுப்புலே நீ எல்லாவற்றையும் செட்டில் பண்ணிடு, எங்கேயாவது ஒரு கம்பெனியில் உன்னை சேர்த்து விட்றேன் அப்படின்னு அப்பா சொல்வார். நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது நான் படிக்க வசதி இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லை, நான் 11வது வகுப்பு தான் படித்தேன், நீங்கள்லாம் வந்து நல்ல படித்து நல்ல கல்லூரிக்கு போய் மேற்படிப்புக்கு போய் தரமான உத்தியோகத்துக்கு நீங்கள் வரணும்னு தகப்பன் விரும்புவார்.
அது ஒரு இயற்கை. அப்போ என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, படிப்புக்காக ஜெபிக்கணும், சரியா? ஒரு வீட்டுக்காக ஜெபிக்கலாமா? ஜெபிக்கணும். ஏன்னா ஆண்டவர் நம்ம சந்தோஷமா சுகமா நம்ம சமாதானத்தோடு நம்ம வீட்டில் வாழணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. அதே நேரத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளை தகாத விதமாக விண்ணப்பம் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், இதுக்கு பைபிள்ல இருந்தே உங்களுக்கு நான் கொஞ்சம் சொல்லி கொடுத்தா அது உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். திருப்புங்க, அப்போஸ்தலர் நடபடிகளின் புத்தகத்தில் 8ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்துக்கு உங்கள் வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளும்படி அன்போடு கூட கேட்கிறேன். இந்த 8ஆம் அதிகாரத்தில் ஒரு எழுப்புதலை குறித்து நம்ம வாசிக்கிறோம். எங்கே எழுப்புதல் நடக்குது? சமாரியாவில் ஒரு எழுப்புதல் நடக்குது. அந்த எழுப்புதல் சுவிசேஷகர் பிலிப்பு மூலமாக நடக்குது. 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அங்கே மிரக்கிள்ஸ் நடக்குது, சைன்ஸ் அண்ட் ஒண்டர்ஸ் நடக்குது, ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்புகிறாங்க. இப்போ இங்கே இப்படி 14ஆம் வசனத்தை வாசியுங்கள் பார்க்கலாம். வாசிக்க கேட்போமா? 14.
சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை
சமாரியர் தேவனுடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டதை
எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு
எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு
பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்துக்கு அனுப்பினார்கள்.
பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்துக்கு அனுப்புகிறாங்க. இப்போ அந்த நாட்களில் சுவிசேஷத்துக்கு ஒரு ஹெட் குவார்ட்டர், தலைமையகம் போல ஜெருசலேம். இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளை மத ரீதியான காரியங்களுக்கு தலைமையகம் ஜெருசலேமாகத்தான் யூதர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்போ அன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளை எருசலேமில் இருக்கிற பேதுரு, யாக்கோபு, யோவானுக்கெல்லாம் தகவல் போது, சமாரியர் அந்த நாட்களில் அவர்கள் புறஜாதியாராக இருந்தார்கள், சுவிசேஷத்துக்கு தூரமாக இருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய எழுப்புதல் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பிலிப் என்கின்ற ஒரு இவாஞ்சலிஸ்ட் போய் அங்கே ஒரு பெரிய எழுப்புதல் கூட்டங்களை நடத்துகிறார். நிறைய பேர் மனம் திரும்புகிறாங்களாம், ரட்சிக்கப்படுறாங்களாம், அற்புதங்கள் நடக்குதாம், அப்படி இப்படின்னு கேள்விப்பட்டவுடனே வேதம் சொல்லுகிறது, பேதுருவையும் யோவானையும் அங்கே போய் விசிட் பண்ணுறதுக்கு ஹெட் குவார்ட்டர்லேருந்து அனுப்புகிறாங்க. அங்கே வந்து அவர் பார்க்கிறார். கீழுள்ள வசனத்தில் அங்கே எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, மனம் திரும்பி இருக்கிறாங்க. 15ஆம் வசனத்தில் அவர்கள் பரிசுத்தாவியை பெறாமல் ஞானஸ்நானம் மட்டும் எடுத்திருக்கிறாங்க என்பதை அவர் கண்டுபிடித்தாருங்க. உடனே அவர்களுக்காக பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்காக ஜெபம் பண்றாரு. கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்போ 18ஆம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போமா?
அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால்
அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால்
பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை
பரிசுத்த ஆவி தந்துருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது
சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து,
அவர்களிடத்திலே பணத்தை கொண்டு வந்து,
நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ
நான் எவன் மேல் என் கையை வைக்கிறேனோ
அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக
அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக
எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான்.
எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறான் சீமோன். யார் இந்த சீமோன்? கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க அந்த 9ஆம் வசனத்திலிருந்து நீங்க வாசித்தீங்கன்னா, இவன் ஒரு மாய வித்தைக்காரன். இந்த மாய வித்தைக்காரன் கர்த்தருடைய பிள்ளைகளை, இவன் பிலிப்பினுடைய மினிஸ்ட்ரியில அல்லாவிட்டால் அவருடைய பிரசங்கத்துல தொடப்பட்டான். வசனம் சொல்லுகிறது, 12ஆம் வசனத்தை வாசியுங்கள். 12ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க.
தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
தேவனுடைய ராஜ்யத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து விசுவாசித்த போது, அடுத்த வசனம்,
அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று
அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு,
பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான்.
இப்ப நல்லா கவனிக்கணும். இப்ப வசனம் சொல்லுகிறது 9ஆம் வசனத்துல, அந்த சமாரியா பட்டணத்துல ஒரு மாய வித்தைக்காரன் இருந்தான். ஜனங்களெல்லாம் அவனை பெரிய பெரிய ஒரு பயங்கரமான ஒரு மனுஷன் என்று மதித்து வந்தார்கள். தேவனுடைய சக்தி இவன்தான் என்று சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் அந்த வசனம் சொல்லுகிறது. அவனுக்கு செவி கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த ஊரே அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு நாள் அவன் இந்த பிரசங்கத்தில் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் கூட எடுத்து தன்னுடைய பழைய அந்த பிசாசனுடைய தொழிலெல்லாம் விட்டுட்டு, வசனம் சொல்லுகிறது கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் பிலிப்பை பற்றி கொண்டான். அதை வேற ஒரு தமிழ்ல சொன்னா, அவன் பிலிப்போட மினிஸ்ட்ரியில சேர்ந்துட்டான், ஊழியத்துக்குள்ள வந்துட்டான். இப்போ அப்படிப்பட்ட மனுஷன்தான் சீமோன். இப்போ வேதம் சொல்லுகிறது, பேதுரு யோவானு தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைக்கிறாங்க. எல்லாரும் அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த சீமோன் அதை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ இந்த சீமோன் என்ன செஞ்சிருக்கணும்? தானும் போய் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே என்னை அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கணும். அதுக்கு மாறாக வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய பிள்ளைகளை, சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் கொஞ்சம் பணத்தை எடுத்து கொண்டு வந்து பேதுருவை நோக்கி, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ, நல்லா கவனிங்க, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்தாவியை பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுங்க. நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு சத்தியம். இங்கே வேதம் சொல்லுகிறது, பேதுரு அவனை நோக்கி என்ன சொல்றாருன்னா, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதிக்கலாம் என்று நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடு நாசமா போகட்டும்ங்கிறாரு. கர்த்தருடைய பிள்ளைகளே, அடுத்த வசனத்தில் என்ன சொல்றாரு? உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையா இல்லை என்று சொல்றாரு. அப்ப இந்த விஷயத்துல உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லைன்னு சொல்றாரு. 23 வாசிக்கலாம்.
நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றான்.
கசப்பான பிச்சிலும் இது பாருங்க, இந்த வார்த்தை எனக்குள்ளே பல நாட்களாக அதிகமாய் கேள்வி எழுப்பி கொண்டு வந்தது. பொதுவாக ஒருவர் ரட்சிக்கப்படுகிறார் என்றால் எப்போ ரட்சிக்கப்படுவார்? தன் பாவங்களுக்காக அறிக்கை செய்து ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவி சுத்திகரியும் என்று சொல்லும் பொழுது இயேசு அவனுடைய பாவங்களை கழுவி சுத்திகரிக்கிறார். இப்போ பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்ற உடனே ஊழியர்கள் சொல்லி கொடுக்குறாங்க நமக்கு, நீங்கள் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஒரு பேப்டிசம் அல்லது ஞான ஸ்நானம் எடுக்கணும். அது மனம் திரும்புதலுக்கேற்ற ஞான ஸ்நானம் மூழ்கி எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு ஞான ஸ்நானம் எடுக்கிறோம். இப்போ ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஞான ஸ்நானம் எடுத்துட்டோம் இல்லை? இப்போ அதே போல தான் இந்த சீமோன் ரட்சிக்கப்பட்டான், ஞான ஸ்நானம் எடுத்துட்டான், தன்னுடைய பழைய தேவன் விரும்பாத அருவருப்பான தொழிலை விட்டுட்டான். இப்போ தேவனுடைய ஊழியர்களோடு கூட சேர்ந்து வந்துட்டான். ஆனால் இப்போ இந்த அபிஷேகம் ஜனங்கள் பெறுகிறத கண்ட உடனே இவன் பணத்தை கொடுத்தா வரம் கிடைச்சிரும் நினைக்கிறான். அப்படின்னா இவன் ரட்சிக்கப்பட்டிருக்கிறான் உண்மைதான். அவனுடைய ரட்சிப்பு ஒரு அரைகுறையான ஒரு ரட்சிப்பு. அவனுடைய மனம் திரும்புதல் அரைகுறையான மனம் திரும்புதல். அவனுடைய பாவ மன்னிப்பு நிச்சயம் அரைகுறையான பாவ மன்னிப்பு நிச்சயம். இன்றைக்கு அநேக மக்கள் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு கிறிஸ்தவ மார்க்கத்துல எழும்பி எரிந்து பிரகாசிக்க வேண்டிய அநேகர் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லுவாங்க, மனம் திரும்பி இருக்குன்னு சொல்லுவாங்க, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுட்டாங்கன்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா சுவாபங்கள் மாறவில்லை. இவனுக்கு பாருங்க, இதனுடைய விசேஷம் என்னன்னா பிலிப்போடையே இருந்துகிட்டு இருக்கிறாரு. ஆனா பேதுரு அவனுடைய செய்கையை பார்த்தவனை பணத்தை கொடுத்து வரத்தை வாங்கிடலான்னு நினைக்கிறானா. உடனே பேதுரு ஆவியில ஏவப்பட்டு சொல்றாரு, உன் இருதயம் தேவனுக்கு முன்னால செம்மையா இல்லையே, உன் ஹார்ட் செம்மையா இல்லை. இதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசன அபிஷேகம். கர்த்தருடைய பிள்ளைகளை அடுத்தது சொல்றாரு, உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பு. அப்ப யாருக்கு ஞானஸ்நானம்? மனம் திரும்பினாதான் ஞானஸ்நானம். இவன் இப்ப ஞானஸ்நானம் எடுத்துட்டாரு. ஆனா பேதுரு சொல்றாரு, நீ மனம் திரும்புன்னு. பிலிப்பு கூட அங்கதான் நின்றுகிட்டு இருந்திருப்பாரு, நிச்சயம் நான் விசுவாசிக்கிறேன். அப்போ பிலிப்பு அந்த சத்தத்தை கேட்டிருப்பாரு, என்னடா மனம் திரும்பி தானப்பா அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தோம், பேதுரு இப்போ மனம் திரும்புன்றாரு, இந்த இவன் நல்ல பிலீவராக எனக்கு இருக்கிறான், ஒருவேளை அந்த மந்திரவாதத்தினால நிறையா பணங்கன்னு சம்பாரிச்சு வச்சிருப்பான் கூட போல தெரியுது, இவன் ஊழியத்தை கெடுத்து விட்டார் போலியே பேதுரு திடீர்னு இப்படி பேசுறாரு, இவன் நல்ல விசுவாசியாக தானே எனக்கு இருந்தான் அப்படின்னு பிலிப்பு நினைச்சாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் பேதுரு ஸ்டேட்டவே அவர் திறந்த இருதயத்தோடு நேரடியாக முகத்துக்கு முகம் அவனை எதிர்க்கிறார். வசனம் சொல்லுகிறது, நீ உன் துர்க்குணத்தை விட்டு திரும்பப்பா. அடுத்தது சொல்லுகிறார், நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் நீ அகப்பட்டிருக்கிற. இது எப்படி?
இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஆவிக்குரிய வட்டாரங்களில் நடமாடுகிற பொல்லாத பிசாசுகளில் ஒன்று இதுதான். இதை நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கணும். புதிதாக ஒருவர் கர்த்தருடைய பிள்ளைகள் ஆன்மீகத்துக்குள்ள ஆவிக்குரிய கிறிஸ்தவ மார்க்கத்துக்குள்ளே வரும்போது இப்படிப்பட்ட அருவருப்புகளை காணும்போது அவர் என்ன நினைப்பாங்க? இன்னைக்கு நீங்க அதை கவனிக்கணும். அதனால தான் இன்னைக்கு நான் பாரத்தோடு சொல்றேன் பாருங்க, இந்த இவனுடைய எண்ணம் நல்ல, எனக்கும் இந்த அபிஷேகம் வேணும்னு கேட்டிருக்கணும்ல, அப்படி கேட்காம அவன் டைரக்டா போயிட்டான். நான் யாருக்கு மேல கை வைக்கிறேனோ அவங்களுக்கு அவங்க அபிஷேகம் பெறணும்னா அவன் அவனுக்கு எடுத்தெடுப்புலேயே அவன் தன்னைத்தானே உயர்த்தணும்னு அவன் விரும்புறான் பாருங்க. இன்றைக்கு இதுதான் இன்றைக்கு அழிவுக்கு காரணமாக இருக்கிறது. இன்றைக்கு அநேகருக்குள்ள இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகள், அந்த டாமினேட்டிவ் ஸ்பிரிட், இந்த டாமினேட்டிவ் ஸ்பிரிட்டை நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கணும். எப்போதும் தாழ்மை உள்ளவங்களா இருக்கணும். ஆண்டவரே எனக்கு இந்த அபிஷேகத்தை தாங்கப்பானா ஆண்டவர் தருவார். அந்த அபிஷேகத்துல நிரம்பி நிரம்பி ஜெபிக்க ஜெபிக்க அபிஷேகத்தின் மேல ஒரு பாரத்தை கர்த்தர் ஏற்படுத்துவார். அபிஷேகத்தின் மேல ஒரு ஏக்கத்தை கர்த்தர் ஏற்படுத்துவார். ஆண்டவரே நான் அபிஷேகம் பெற்றுட்டேன், என் குடும்ப அபிஷேகம் பெறல, எங்க சபையில நிறைய பேர் அபிஷேகம் பெறல, எங்க பட்டணத்துல நிறைய பேர் அபிஷேகம் பெறல, அவர்களை நிரப்புமையா அப்படின்னு ஜெபிக்க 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 நான் போய் யாருக்காவது ஜெபிச்சேன்னா அவங்க மேல அந்த அபிஷேகம் இறங்கும். அப்போ அபிஷேகத்தை வரத்தினால சம்பாதிக்க முடியாது. அப்ப இந்த சத்தியத்தை இவன் கண்டு கொள்ளாமல் இருக்கிறான், தெரியாமல் இருக்கிறான். காரணம் என்னன்னா தவறான ஜெபம். இன்னைக்கு இந்த தவறான ஜெபத்துல தவறான விதத்துல இதே போலதான் எல்லா காரியங்களையும், அதாவது தேவனுக்கு சித்தமில்லாத காரியத்தை, தேவன் விரும்பாத காரியத்தை வலுக்கட்டாயமா அதை தாங்க, அதை தாங்க, அதை தாங்கன்னு போய் நம்ம கேட்கிறோம். ஆண்டவரால முடியும். நல்லா கவனிங்க, நான் அடிக்கடி நான் பிரசங்கத்துல சொல்லுவேன், நமக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் ஆண்டவர் கொடுத்தாருன்னா அந்த மோட்டார் சைக்கிளை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணி அதை கழுவி அந்த இரண்டு சக்கரத்திற்கு அந்த ரெண்டு வீலுக்கு ஒழுங்காக அந்த காற்றெல்லாம் நல்லா ஒழுங்காக இருக்கான்னு பார்த்து சரியா அந்த ஆயிலெலாம் கரெக்டாக செக் பண்ணி அந்த நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தா ஆண்டவர் ஏற்ற நேரத்தில் ஒரு ஃபோர் வீலரை கொடுப்பார். ஏன் கொடுக்க மாட்டார் ஆண்டவர் ஃபோர் வீலர்? கர்த்தருடைய பிள்ளை ஃபோர் வீலர் வச்சுருந்தா ஒரு பெரிய பணக்காரன்லாம் கிடையாது. அது ஒரு நெசசிட்டி இன்னைக்கு, அது ஒரு அவசரம், அது அவசியம் இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை. அப்போ இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து எடுத்தெடுப்பில் ஆண்டவரை எனக்கு ஒரு BMW தரப்போகிறதுக்காக தோத்துறோம். ஆண்டவர் சொல்வார், இந்த வாரம் வாடகை நீ ஒழுங்காக கொடுத்தியா? வாடகை கொடுத்தியா? முதல்ல வாடகைக்கு நான் பணம் கொடுத்தேனே, அந்த பணத்தை கொண்டு போய் அந்த வீட்டு ஓனர்கிட்ட நீ கொடுக்கல, உனக்கு நான் BMW தரணுமோ? நிறைய பேருக்கு அப்படி ஆசை. ஏன்னா விசுவாசத்தில் சொல்கிறேன் பிரதர், ஐயா நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். அந்த கர்த்தருடைய பிள்ளைகளை அவன் அவனுடைய விசுவாசத்தின் அளவின் படி தான் கர்த்தர் பகிர்ந்தளிக்கிறார். எமோஷனல் ஸ்பிரிட்டுக்குள்ளே போயிடக்கூடாது. எமோஷனலாக கிறிஸ்தவ மார்க்கம் எமோஷனல் கிடையாது. அது அனுதினமும் தேவனோடு நடக்கிற ஒரு மார்க்கம். ஒருவேளை கர்த்தர் உங்களுக்கு ஒரு BMW கொடுக்கணும். BMWன்னா என்ன அது தெரியல உங்களுக்கு, ஜெர்மனி வெஹிக்கிள். அது ஒரு விலை உயர்ந்த ஒரு வாகனம். அது மெயின்டெனன்ஸே ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அப்போ வந்து என்னை பொறுத்தவரையில் கர்த்தருடைய பிள்ளைய அது ஆண்டவர் தரணும்னா அது தருவார். இன்னைக்கு அந்த ஃபெய்த்துன்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக போயிடக்கூடாது, படிப்படியாக தான் ஆண்டவர் உயர்த்துவார். கர்த்தருடைய பிள்ளை, நாளைக்கு நீங்கள் விசுவாசத்திலும் ஜெபத்திலும் தேவனுக்கு பிரியமாக நடந்தால் உங்கள் வீட்டில் ஒரு 3 BMW கூட நிற்கும், ஆண்டவர் செய்வார். என்னை பொறுத்தவரையில் BMW கொடுத்தாலும் தோத்துறோம், வீடு கொடுத்தாலும் தோத்துறோம், கடைசி வரைக்கும் என்னுடைய ஓட்டம் சரியாக இருக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ தகாத விதமான ஜெபங்களுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வச்சிடணும். அப்போ எப்படி ஜெபிக்கணும்? அப்போ தேவனுடைய சித்தத்தை அறிந்து ஜெபிக்கணும். அப்போ ஏற்கனவே சொல்லிட்டேன், சுகமாக இருப்பது, தரித்திரம் இல்லாமல் இருப்பது, கடன் பாரம் இல்லாமல் இருப்பது தேவனுடைய சித்தம். நம்ம ஆரோக்கியமாக இருப்பது தேவ சித்தம். நம்ம வீட்டில் சமாதானமாக இருப்பது தேவ சித்தம். சரியா? கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனோடு நெருங்கி வாழணும், நெருங்கி வாழணும். அப்படி அதுக்காக ஜெபிப்பது தேவ சித்தம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வீடு அல்லது ஒரு வாகனம் வாங்கி கொடுப்பது அது தப்பு ஒன்றும் கிடையாது. அப்போ இன்றைக்கு எல்லாவற்றிலும் நீங்கள் வந்து நம்ம நிதானமாக இருக்கணும். ஏதாவற்றிலும் இமோஷனலாக போய் மாட்டிக்கிற கூடாது. அதுக்கு விசுவாசம் என்ற போர்வையில் ஒன்று காரியம் சொல்கிறேன். அமெரிக்காவில் ஒரு போதகர் விசுவாசத்தை பற்றி தன்னுடைய vedhagamam கல்லூரி மாணவர்களுக்கு போதித்தார். போதிக்கும் போது சொன்னாராம், என்னுடைய கார் உங்களுக்கு தெரியுங்களா, ரொம்ப ஒரு விலை உயர்ந்த கார். திடீர்னு என் ஜெப வேளையில் ஆண்டவர் பேசினார். ஆண்டவர் பேசி சொன்னார், இதை கொண்டு போய் அந்த ஊழியக்காரர் கொடுத்துருப்பான், நான் கொடுத்துட்டேன். அப்போ ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு அதை விட ஒரு விலை உயர்ந்த காரை ஒரு தொழிலதிபர் கொண்டு வந்து பிரசன்ட் பண்ணார் என்று மாணவரோட பேசுகிறாரு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த மாணவர்கள் vedhagamam கல்லூரி இப்போ தான் நுழைஞ்சிருக்கானுங்க. உடனே அந்த மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 2-3 மாணவர் வந்து தங்களுடைய காரெல்லாம் கொண்டு விற்றுட்டானா, பழைய டொயோட்டா காரு அந்த மாதிரி காரெல்லாம் விற்றுட்டு வார கணக்கில் நடந்து வர ஆரம்பிச்சுட்டான். ஒரு நாள் ஒருத்தன் டென்ஷன் ஆகி அந்த பாஸ்டர்கிட்ட போய் கேட்டானா, பாஸ்டர் என்ன பாஸ்டர் உங்களுக்கு தான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், எங்களை ஆசீர்வதிக்க மாட்டார், என்னப்பா விஷயம்? அப்போ நீ இந்த கார் கொடுத்தா, பழைய கார் கொடுத்தா புதிய கார் கிடைக்கும் நீங்கள் சொன்னீங்களே, பத்தியா நீ தவறாக புரிஞ்சுக்கிட்ட, ஆண்டவர் உன்கிட்ட பேசினாரா, ஆண்டவர் சொன்னாரா அப்படின்னு கேட்டபோது அதான் நீங்கள் சொன்னீங்களே. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான், அவசரப்பட்டு ஏதாவது ஒரு காரியத்தை முடிவெடுக்காதீங்க. நல்ல பைபிள் வாசிங்க, நல்ல ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்குரியது உங்களை தேடி வரும். ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால ஒருமனப்பட்டு நம்ம ஜெபம் பண்ணுவோம். தகாத விதமாக இனிமே நான் ஜெபம் பண்ண மாட்டேன், தேவ சித்தத்தை அறிந்து ஜெபிக்க எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவே, இந்த இரவு நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, போதும் என்ற தேவ பக்தியே, போதும் என்கிற தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று இப்படி வேதம் சொல்லுகிறது கர்த்தாவே.
ஆமென் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. உம்மை பிரியப்படுத்துகிற கிறிஸ்தவ வாழ்க்கையை உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. எதுக்காக ஜெபிக்கணும், எதுக்காக ஜெபிக்க கூடாது, ஆண்டவர் எப்படி ஜெபிக்கணும் என்பதை இந்த நாட்களிலே கற்றுக் கொடுங்கப்பா. அன்றைக்கு சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்களே, உம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கப்பா. இன்றைக்கு இரவு யாரெல்லாம் ஆண்டவர் என்னோடு கூட ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ, சகோதரிகள் ஆகட்டும், சகோதரர்கள் ஆகட்டும், வாலிபர்கள் ஆகட்டும், வெளிநாடுகளிலே இப்படி ஆண்டவரே இந்த கம்ப்யூட்டருக்கு முன்பாக அல்லாவிட்டால் டெலிவிஷனுக்கு முன்பாக உட்கார்ந்து ஜெபிக்கிறவர்களோடு ஆண்டவரே நான் இணைந்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஒரு ஜெப ஆவி உம்முடைய பிள்ளைகள் மேல இறங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக எங்களை ஆசீர்வதிக்கிறவர் தானே நீரப்பா. உம்முடைய பிள்ளைகளை அபரிவிதமாய் ஆசீர்வதித்து தம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் நிரப்பி உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இன்றைக்கு இரவு ஆண்டவர் இதை குறித்து பேசினார். இன்னும் இதை குறித்து அதிகமாக யோசிங்க. இன்னும் நிறைய வசனங்களை கர்த்தர் உங்களுக்கு காட்டி கொடுப்பார். தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சத்தியம் டிவிக்காக அதிகமாக ஜெபம் பண்ணுங்க. காதுள்ளவன் கேட்க கடவன் நிகழ்ச்சிகளை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். மீண்டும் சந்திப்போம். God bless you.